السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போது நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஜும்மாவுடைய நாள். இந்த ஜும்மாவுடைய நாளை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ. இந்த ஜும்மாவுடைய நாள்ல உங்களுக்கு தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் பள்ளிவாசலை நோக்கி விரைந்து செல்லுங்கள், உங்களுடைய வியாபாரத்தை விட்டு விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கூப்பிடும் போதே என்ன சொல்றான்னு சொன்னா, எந்த தொழுகைக்குமே இல்லாத ஒரு அறிவுறுத்தலை வந்து ஜும்மாவுடைய நாளுக்கு மட்டும் ஒரு சிறப்பான முறையில அழைப்பு கொடுக்கணும். மற்ற தொழுகையில அஞ்சு நேரம் தொழுகையும் தொழுகிறோம், மற்ற மற்ற சுன்னத்தான தொழுகையும் தொழுகிறோம். அப்போ கூட நம்மளை வந்து வியாபாரத்தை விட்டுட்டு வாங்கன்னு சொல்லி கூப்பிடல. இந்த பிரத்யேகமா ஜும்மாவுடைய நாள்ல மட்டும் நீங்க வந்து உங்களுடைய வியாபாரத்தை விட்டுருங்க, விட்டுட்டு நீங்க அல்லாஹ்வை தியானிப்பதற்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விதமாக பள்ளிவாசலை நோக்கி விரைந்து வாருங்கள். அதே மாதிரி பள்ளிவாசலை விட்டு தொழுகை முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய பூமியில வந்து உங்களுடைய அருளை தேடிக்கிங்க. நம்ம இருபத்தி நாலு மணி நேரமும் பள்ளிவாசல்லையே உட்கார்ந்து நம்மளை திக்ரு செய்ய சொல்ல, தொழுகை செய்ய சொல்ல, எல்லா விஷயத்துக்கும் வந்து அந்தந்த டைமிங் இருக்குது. இப்ப இந்த ஜும்மாவுடைய நாளுன்னு சொல்லும் போது அந்த லுகர் டயத்துல வந்து நாலு ரக்காத்து நம்ம தொழுகிறோம், அது ஃபர்லு. நம்ம ஜும்மாவுல மட்டும் நம்ம என்ன பண்றோம்னா, பயான் முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் காத்து இருந்துட்டு பயான் முடிஞ்ச பிறகு அந்த தொழுவை என்ற நேரத்துல வந்தா சில பேர் வந்து கலந்துக்கிறது. அது வந்து ஜும்மாவுக்கு வந்து வேஸ்ட். அது ஜும்மா இல்லை, அது சும்மா. அதனால இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வாரம் ஜும்மாவை மக்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, ஒரு வியாபாரத்தை விட்டுருங்கன்னு சொல்லும் போது அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, சரி நம்ம தானே எல்லாம் வந்து வியாபாரத்தை திறக்கிறான், நம்ம வந்து நம்ம கடையில வந்து நம்ம வேற ஆளுகள் கொடுப்போம், மாற்று மத சகோதர சகோதரிகளை போட்டு அந்த வியாபாரத்தை நம்ம வச்சுக்கலாம், இதுக்கும் எல்லாம் நமக்கு கணக்கெடுப்போம். வியாபாரம் சொன்னா உங்களுடைய பொருளாதாரம் தான் அது, உங்களுடைய கடை தான் அது. அந்த கடையில நீங்க வேற யாரை வச்சு நீங்க வந்து வியாபாரத்தை பண்ணாலும் அந்த கணக்கு உங்களுக்கு தான். நீங்க வந்து அந்த பன்னெண்டு மணி ஒரு மணில இருந்து ரெண்டு மணி வரைக்கும் வியாபாரம் செய்யக்கூடியதெல்லாம் ஊழியரை நீங்களே எடுத்துங்க அப்படின்னு நம்ம சொல்லிடுறோமா? அது நம்ம பணம் தான், அது நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம். அந்த ஒரு மணி நேரத்துல என்ன வந்துருச்சு, அதுல ஒரு சில பேரு இன்னும் சொல்ல போனா வந்து பள்ளிவாசலுக்கு சும்மாவுக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னா ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட நெருங்கி வரைக்கும் வியாபாரத்தை பார்த்துட்டு அந்த டயத்துல வந்து உடம்பு அசதியோட வந்து உட்காந்துருப்பாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் தான் இமாம் ஆரம்பிப்பாரு. ஆரம்பத்துல ஆரம்பிச்ச நேரத்துல தலையை தொங்க போடுறாருதான். அதுக்கப்புறம் வாசுதவன் அனிகந்தில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்ல பார்த்தா எழுந்திருப்பாரு. ஏன்னா தொழுகைக்கு டைம் ஆயிடுச்சுல்ல. அந்த அந்த தொழுகையும் வேஸ்ட். நம்ம தொழுகை வர்றதே எதுக்குன்னா, இந்த பயான் கேட்கறது நம்ம லுகருக்கு எப்படி நாலு ரக்காத்தோ அந்த பயான் கேட்கறது ஒரு ரெண்டு ரக்காத்து, நமக்கு அந்த பயான் வந்து ஒரு ரெண்டு ரக்காத்து மாதிரி தான். அதுக்கு ஒரு சும்மா ஒரு அந்த ரெண்டு ரக்காத்து மொத்தம் நாலு ரக்காத்து லுகர் தொழுற மாதிரி தான் அந்த ஒரு இது. யூ- யூதர்களுக்கு வந்து அல்லாஹ் சொல்றான், சனிக்கிழமை சனிக்கிழமையில வந்து மீன் பிடிக்காதீங்க அப்படின்னு ஒரு தடை விதிக்கும் போது மக்கள் என்ன செய்யறாங்க, அந்த சனிக்கிழமையில தான் வந்து மீன் வந்து கடல்ல வந்து அதிகமா தலையை தூக்கிட்டு வரும். மற்ற நாள்ல வந்து அந்த மாதிரி வராது. இது அல்லாஹ் வந்து அவங்களுக்கு ஒரு சோதனையாகவும் ஆக்கி வச்சிருந்தான். மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, மற்ற நாள்லாம் நம்ம ரொம்ப நேரம் கஷ்டப்படணும், இந்த சனிக்கிழமையில இந்த டயத்துல போனோம்னு சொன்னா நிறைய இருக்கும், நம்ம சீக்கிரமா நம்மளோட வியாபாரத்தை முடிச்சுட்டு வந்துடலாங்கிற மாதிரி போறாங்க. அதை பார்க்கும்போது ஒரு சில நல்லடியார்கள் போய் தடுக்கிறாங்க. நீங்க வந்து அல்லாஹ் சொன்ன ஒரு செய்தியை வந்து நீங்க மாற்றமா செய்யாதீங்க, அல்லாஹ் இந்த விஷயத்தை தடுத்திருக்காங்க போது நீங்க மீறி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லும் போது அதை பார்த்துட்டு இன்னொரு கூட்டம் வந்து இவங்களை தடுக்கிறாங்க. மீன் பிடிக்கிறவங்களை தடுக்காம நல்லது சொல்றவங்க போய் தடுக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த த தடுத்தாங்கல்ல அவங்கள விட்டுட்டு யாரு சப்போர்ட் பண்ணி பேசுனாங்களோ அவங்களையும் அந்த மீன் பிடிச்சவங்களையும் சிறுமை அடைந்த குரங்குகளாகி விடுங்கள் அப்படின்னு அல்லாஹ் வந்து சபிக்கிற அளவுக்கு அந்த ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொன்னா, இப்ப நம்ம அந்த ஜும்மாவுடைய நாள்ல நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், நம்மளும் அதே மாதிரி தான் பண்றோம். மீன் பிடிக்கல, நம்ம வியாபாரத்தை பண்ணிட்டு இருக்கிறோம். அது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து நம்ம தொழுகை வந்து நம்ம சரிவர பிடிச்சோம்னு சொன்னாதான் அதுக்கு உண்டான நன்மை கிடைக்கும். வெள்ளிக்கிழமையுடைய புனிதம் என்னன்னு நிறைய மக்களுக்கு வந்து தெரியல. இப்ப அல்லாஹ் வந்து யாய் வல்லதின் ஆமனும், யாய் கூப்பிடும் போது எப்படி கூப்பிடுறான்னு சொன்னா, நம்பிக்கை கொண்டவர்களே, மனிதர்களேன்னு கூப்பிடல. மனிதர்கள் யாய் வந்தா அப்படின்னு வேற சில விஷயங்கள் வந்து கூப்பிடுவான், மனிதர்களே அப்படின்னு சொல்லிட்டு பொதுவான ஒரு விஷயத்தை கூப்பிடுவான். இங்க யாரை கூப்பிடுறான்னு சொன்னா அஞ்சு நேரம் தொழக்கூடியவங்களை தான் கூப்பிடுறான். நம்பிக்கை கொண்டவர்களே, சாதாரண மக்களை கூட கூப்பிடல. அஞ்சு வேளை யாரெல்லாம் நம்ம தொழுகிறோமோ அந்த மக்களை கூப்பிட்டு தான் சொல்றேன், நீங்க வந்து அல்லாஹ் வந்து வணங்குவதற்காக விரைந்து பள்ளிக்கு செல்லுங்க. யாரும் முதல் முதல்ல பள்ளிவாசல்ல செல்றீங்களோ அப்போ வானவர்கள் பள்ளிவாசலுடைய வாசல்ல நிற்பாங்க. யார் யார் முதல்ல வராங்கன்னு சொல்லிட்டு பதிவேற்ற வந்து பதிவு பண்றதுக்காக நிற்பாங்க. அதுல யாரு முதல் முதலா நுழையிறாங்களோ அவங்க வந்து ஒரு குர்பானி ஒட்டகம் கொடுத்தா நன்மை கிடைக்கும். இப்ப வந்து ஒரு குர்பா ஒட்டகம் குர்பானி கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்மகிட்ட யாரும் வசதி கிடையாது. ஒரு ஒட்டகம் வாங்கணும்னு சொன்னா ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா கிட்டத்தட்ட நெருங்கும். அந்த அளவுக்கு நம்மகிட்ட வசதி இல்லையா? ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம பள்ளிவாசல்ல போயிட்டோம்னா அந்த ஒரு நன்மை கிடைச்சிருமே. அது ரெண்டாவது நுழையிறவங்களுக்கு மாடு குர்பானி கொடுத்தா நன்மை, மூணாவது நுழையிறவங்களுக்கு ஆடு குர்பானி கொடுத்த நன்மை, நாலாவது போறவங்களுக்கு கோழியை குர்பானி கொடுத்த நன்மை, அஞ்சாவது போறவங்களா இருந்தா முட்டை குர்பானி கொடுத்த நன்மை. இந்த மாதிரிலாம் நன்மைகளை வந்து நம்ம அடையிறதுக்கு ரொம்ப தாமதிக்கணும். நம்ம வந்து குடும்பம், வருமானம் இந்த மாதிரிதான் யோசிக்கிறோமே ஒழிய நன்மை என்னன்னு சொல்லிட்டு யோசிக்கிறது இல்லை. அல்லாஹ் அந்த வசனத்திலேயே சொல்லும் போது கூட சொல்றான், நீங்க வந்து ஜும்மாவுடைய தொழில் முடிச்சிட்டீங்கன்னு சொன்னா ஆஹ் விரைந்து செல்லுங்கள். நீங்க அறிவுள்ளவர்களாக இருப்பீங்க. இதுவே உங்களுக்கு மிக்க மேலான ஒரு நன்மையாகும். நன்மைங்கிறது வந்து நம்ம வந்து நம்ம கையில வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய் கிடைச்சா இது நமக்கு லாபம், இதுதான் நமக்கு ஒரு பெரிய ஒரு வியாபாரம்னு நினைக்கிறோம். இதை விட சிறந்தது அல்லாஹ் சொல்றான், இந்த உலகம் வந்து வானம் பூமி எல்லாமே சேர்த்தோம்னு சொன்னா ஒரு கொசுவுடைய ரக்கைக்கு சமம் எனக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றான். அது வந்து அல்லாஹ்வுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். அல்லாஹ் வச்சுக்கக்கூடிய ஒரு நன்மையான விஷயங்கள்லாம் நம்ம அறிஞ்சோம் சொன்னா ஜும்மாவுடைய நாள்ல வந்து எவ்வளவு சீக்கிரம் நம்ம வர முடியுமோ வந்துருவோம். அதே மாதிரி சில பேர் என்ன பண்றாங்கன்னா, சும்மா நடந்துகிட்டு இருக்கும்போது அப்ப யாராவது பிள்ளைங்க விளையாடுவாங்க, பேசுவாங்க, அப்ப இதுக்கு வந்து வாய மூடு, பேசாத, பையனை கேளு, இந்த மாதிரி டயத்துல வேணா நம்ம பேசணும். ஆனா அந்த ஜும்மாவுடைய டைம் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துல வரைக்கும் நம்ம யாராவது ஏதாவது ஒரு விஷயத்த பேசிட்டோம்னா நம்மளோட ஜும்மா போச்சு. எவ்வளவு நேரம் உட்காந்துருமோ அந்த ஜும்மாவுடைய இதை கிடைக்க நன்மைகளே கிடைக்காது. ரெண்டாவது, சில பேர் உட்கார்ந்து இருக்கிறவங்க நவுத்தி பிரிச்சு விட்டு போவாங்க, அதுவும் செய்யக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஜும்மாவுடைய ஒரு சிறப்புகளை நம்ம புரிஞ்சவர்களாகவும் நன்மைகளை எதிர்பார்த்தவர்களாகவும் இன்ஷா அல்லாஹ் கூறி வாங்க சொல்லும் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம பள்ளியாசல போய் சேர்ந்துருங்கிற ஒரு நன்மைகளை எதிர்பார்த்தவர்களாக ஆஹ் அந்த நன்மையை அடைய வேண்டும் என்பதற்காகவும் இந்த இம்மையிலும் மறுமையிலும் நம் நம்ம எல்லாருமே நன்மையை அடைய வேண்டும் என்ப என்ற நோக்கத்தோடு செல்பவர்களாக இருக்க வேண்டும் என்று துஆ செய்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வ ஆகிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.